thengapattinam அருகே வள்ளத்தில் இருந்து கடலில் மயங்கி விழுந்து மீனவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் இனயம் சின்னத்துறையைச் சேர்ந்தவர் நிதின், வயது இருபத்தேழு, மீன்பிடி தொழிலாளி. இவர் தனது உறவினரான ஜெனிஷ் ரோபன் மற்றும் பதினைந்து மீனவர்களுடன் கடலுக்கு மீன்பிடிக்க புறப்பட்டார். தேங்காய்பட்டணம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து மூன்று வள்ளங்களில் அவர்கள் நேற்று முன்தினம் புறப்பட்டுச் சென்றனர். நேற்று அதிகாலை மூன்று மணிக்கு துறைமுகத்தில் இருந்து ஐந்து நாட்டிங்கல் மைல் தொலைவில் தட்டுமடி வைத்து அவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக ஆரோக்கிய நிதின் வள்ளத்தில் இருந்து மயங்கி கடலில் விழுந்ததாக கூறப்படுகிறது. அவரை ஜெனிஷ் ரோபன் மற்றும் சக மீனவர்கள் மீட்டு தேங்காய்பட்டணம் துறைமுகம் கொண்டு வந்தனர். பின்னர் நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் குழித்துறை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு டாக்டர்கள் பரிசோதித்துவிட்டு ஆரோக்கிய நிதின் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். தொடர்ந்து அவரது உடல் பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இதுகுறித்து ஜெனிஷ் ரோபன் குளச்சல் கடல் போலீஸ் நிலையத்தில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.